டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஞ்சள் பாலிஷ் செய்யும் இந்த விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஞ்சள் பாலி செய்யும் இயந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு யுனிவர்சல் இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனியை சேர்ந்த பெட்டிங்க சிவகிரி கம்பெனி மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க பெரிய பெட்டி தாங்க பெட்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கங்க மஞ்சள் பாலிஷ் செய்யும் இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே